ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இருக்க நிலைமைக்கு வந்து உங்களால் ஒன்றும் கிழிக்க முடியும்னு எனக்கு வந்து தோணலை. இந்தியா பயங்கர ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. பாகிஸ்தானோடைய பேட்டிங்கை பார்க்குறப்ப, அவங்களுடைய ஆட்டத்தை பார்க்குறப்ப வேறு மாதிரி வந்து ஆடிட்டு இருக்காங்க. சம்மந்தமே இல்லாமல் வந்து ஆடுற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது அப்படிங்கிற மாதிரி அக்தர் பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான விமர்சனத்தை பாகிஸ்தான் அணி மேலே வந்து முன் வச்சிருக்காரு. இப்போ champions trophy முதல் போட்டியில் வந்து பாகிஸ்தான் வந்து தோல்வியோடு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நடப்பு சாம்பியன் முதல் போட்டியில் 60 ரன்கள் வித்தியாசத்தில் படுதோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. ஒருபுறம் நியூசிலாந்து வந்து அபாரமாக ஆடி ரன்களை வந்து குவிச்சு ஹை டார்கெட் வந்து செட் பண்ணப்ப பாகிஸ்தான் வந்து ஆமை வேகத்தில் ஆடினது தான் வந்து பெரிய ஒரு பின்னடைவாக அந்த அணிக்கு வந்து பார்க்கப்படுது. ஏன்னா ஃபர்ஸ்ட்டு களமிறங்கின நியூசிலாந்து அணி 50 ஓவரில் 320 ரன்களை வந்து குவிச்சாங்க. இலக்கை வந்து சேஸ் பண்ணணும் அப்படின்னா ஆரம்பத்துலேருந்தே பாலுக்கு பால் வந்து ரன்கள் வந்து சேர்க்கணும். அதிரடியாக ஆடலை அப்படின்னாலுமே அதிகமான பந்துகளை வந்து வீணடிக்கக்கூடாது. ஆனால் வந்து பாகிஸ்தான் வந்து இலக்கை துரத்துனப்ப அவங்களால அதிகபட்சம் 260 ரன்கள் மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுது. ஆல் அவுட் ஆயிருக்காங்க. ஒருபுறம் நியூசிலாந்து வந்து 5 விக்கெட்டை மட்டும்தான் இழந்திருந்தாங்க. ஆனால் பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா 260 ரன்னுக்கே வந்து ஆல் அவுட் ஆயிருக்காங்க. இப்போ அடுத்து வந்து பாகிஸ்தான் வந்து இந்தியா கூட வந்து மோத போகிறாங்க, பங்களாதேஷ் கூட வந்து மோத போகிறாங்க. இந்த ரெண்டு போட்டியிலுமே வந்து பாகிஸ்தான் வந்து ஜெயிச்சே ஆகணும். ஜெயிச்சா மட்டும் வந்து போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜெயிச்சா மட்டும் வந்து பத்தாது, ரன் ரேட்டை அதிகமாக வந்து வச்சிருக்கணும். ஏன் அப்படின்னா இப்போ நியூசிலாந்து ரன் ரேட்டை ப்ளஸுக்கு வந்து கொண்டு போயிட்டாங்க. அடுத்து நியூசிலாந்துக்கு இந்தியா கூட ஒரு மேட்ச் இருக்குது, பங்களாதேஷ் கூட ஒரு மேட்ச் இருக்குது. இந்தியா கூட தோத்தா கூட பங்களாதேஷுக்கு அகைன்ஸ்டாக கண்டிப்பாக நியூசிலாந்து வந்து ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா இப்போ செம ஃபார்மில் இருக்காங்க. நடப்பு சாம்பியனே வந்து சொந்த மண்ணில் வச்சு தோற்கடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப பங்களாதேஷ் கிட்ட நியூசிலாந்து தோற்பதற்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ எப்படி பார்த்தாலுமே குறைஞ்சபட்சம் நியூசிலாந்து வந்து 4 பாயிண்ட்ஸ் வாங்கிடுவாங்க. ஒருவேளை இந்தியாவை ஜெயிச்சிட்டாங்கன்னா 6 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கிடுவாங்க. அப்போ இப்போதைக்கு சூழலில் நியூசிலாந்து ஈஸியாக வந்து செமிக்கு வந்து போயிடுவாங்க. ஒரு டீம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. மீதி ஒரு இடத்துக்கு வந்து இந்தியாவா பாகிஸ்தானா அப்படிங்கிற ஒரு போட்டி வந்து இருக்கும். அப்போ வந்து பாகிஸ்தான் இந்தியாவை தோற்கடிக்கணும். இந்த விஷயம் வந்து நடக்கணும் முதல்ல. அப்படி இந்தியாவை பாகிஸ்தான் தோற்கடித்த பிறகு இந்தியா வந்து பங்களாதேஷ் நியூசிலாந்து இந்த ரெண்டு டீமுக்கு எதிராக வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா இந்தியாவும் 4 பாயிண்ட்ஸ் வாங்கியிருப்பாங்க. பாகிஸ்தானும் இந்தியாவையும் பங்களாதேஷையும் தோற்கடிச்சாங்கன்னா 4 பாயிண்ட்ஸ் வாங்கியிருப்பாங்க. அப்போ ரன் ரேட்டில் யார் ப்ளஸில் இருக்காங்களோ அவங்க தான் போக முடியும். அப்போ வந்து இந்தியாவை தோற்கடிச்சா மட்டும் பத்தாது, ரன் ரேட்டையும் வந்து பாகிஸ்தான் வந்து உயர்த்தணும். அப்போ மட்டும்தான் அவங்களால வந்து செமிஃபைனல் வந்து போக முடியும். இப்போ இது சம்மந்தமாக வந்து அக்தர் என்ன சொல்கிறாருன்னா ரெண்டு மேட்ச்சில் ரெண்டுலையுமே ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் தான் வந்து பாகிஸ்தான் வந்து இருக்காங்க. ஸோ அதிர்ஷ்டமும் வந்து கொஞ்சம் பாகிஸ்தானுக்கு வந்து கை கொடுக்கணும். ஏன்னா வந்து இந்தியாவில் ஆடுற மாதிரி வந்து பவர்ஃபுல்லான பேட்டர்ஸ் வந்து இப்போதைய பாகிஸ்தானில் வந்து இல்லை அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். ஒரு மேட்சை மாற்றக்கூடிய ஒரு பிளேயர் வந்து பாகிஸ்தானில் இப்போதைக்கு வந்து கிடையாது. இந்தியாவை எடுத்துக்கோங்க, அந்த ஓப்பனிங் வராரு rohit sharma மட்டும் ஒரு 10 ஓவர் களத்தில் நின்றுட்டார் அப்படின்னா ரன் ரேட் வந்து எங்கேயோ போயிடும். அடுத்து வர பேட்டர்ஸ்க்கு வந்து ரொம்ப சூப்பராக செட் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவார். அப்போ மேட்சே ஈஸியாக வந்து rohit sharma மாற்றிடுவார். ஒருவேளை இந்தியன் டீம் வந்து ஆரம்பத்தில் சொதப்பினா கூட கடைசி நேரத்தில் பாண்டியா உள்ளே வராரு அப்படின்னா அவர் வந்து ஒரு கடைசியில் டெத் ஓவர்ஸில் ஒரு 5 ஓவர் 6 ஓவர் நிற்கிறாருன்னா ரன் ரேட் எங்கேயோ கொண்டு போயிடுவார். ஸோ இந்த மாதிரி ஒரு ரோஹித் மாதிரி ஒரு பாண்டியா மாதிரி ஆடுற பிளேயர்ஸ் வந்து பாகிஸ்தானில் இப்போதைக்கு வந்து இல்லை அப்படின்னு தான் நான் வந்து யோசிக்கிறேன். அப்போ வந்து பாகிஸ்தான் பண்ண ஒரு 2 மிஸ்டேக் வந்து என்ன அப்படின்னா, அவங்க வந்து பவுலிங்கில் பெரிய ஒரு அட்டாக் வந்து கொடுக்கல. 4 பவுலர்ஸ் தான் மேஜராக வந்து பயன்படுத்தினாங்க. அவங்களால தாக்கத்தை ஏற்படுத்த முடியல அப்படிங்கிறப்ப ஆல்டர்னேட்டிவ் பவுலர்ஸ் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து தேவைப்படுறாங்க. அப்போ வந்து பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ண விடக்கூடாது. அப்போ ஆல்டர்னேட்டிவ் பவுலர்ஸ் வந்து யூஸ் பண்ணி பவுலிங் யூனிட்டை கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணணும். இன்னொரு புறம் வந்து பேட்டிங்னு பார்க்குறப்ப அட்லீஸ்ட் உங்களால் அக்ரெசிவாக ஆட முடியல அப்படின்னா கூட பாலுக்கு பால் வந்து நீங்கள் வந்து ரன்கள் வந்து சேர்க்கணும். இந்த 2 விஷயத்தை நீங்கள் வந்து சரி பண்ணால் மட்டும்தான் இந்தியாவை உங்களால் வந்து தோற்கடிக்க முடியும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். பட் அதற்கான வாய்ப்பு இப்போதைக்கு இருக்கிற மாதிரி எனக்கு வந்து தோணலை. ஏன்னா இந்தியா வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்துருக்காங்க. பிச்சர்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்தியாவுக்கு ஃபேவராக தான் வந்து இருக்க போகுது. துபாய் கிரவுண்ட்ஸில் வந்து இந்தியாவில் வந்து நல்ல ஸ்பின்னர்ஸும் வந்து இருக்காங்க. ஸோ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்ககிட்ட ஃபாஸ்ட் பவுலிங் தான் ஸ்ட்ராங்காக இருக்கே தவிர ஸ்பின்னர்ஸ் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். பட் இந்தியாவில் ஸ்பின்னர்ஸ் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கில் வந்து இருக்காங்க. ஸோ அதனால் உங்களால் வந்து இந்தியாவை தோற்கடிக்க முடியுமான்னு எனக்கு தோணலை. பட் அதிர்ஷ்டம் கை கொடுக்குதாங்கிறத பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அக்தர் வந்து பேசியிருக்காரு. நன்றி.